Hi friends, welcome to azhagu mayil channel. நம்ம ஸ்பேர் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ஹேண்ட்பேக் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ண. சைட் பேக்கு பிளாக் கலரில் ரெண்டு ஜிப் இருக்குது. சின்னதாக வேணாலும் இது எடுத்துகிட்டு போகலாம். இது த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். இதில் ஒரு த்ரீ கலர்ஸ் இருந்துச்சு. இந்த பிளாக் கலர் ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் வாங்கினேன். இது கிளாஸ் வாங்கினேன். இது டுவெண்ட்டி நைன் போட்டிருக்கு. இது ஆஃபரில் இருந்துச்சு, ரெண்டு பீஸ் வாங்கினேன். இந்த கிளாஸ் ஜார் செட் வாங்கினேன். நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. இது ஃபோர் பீஸ் நைன் நைன் வாங்கினேன். இந்த கரண்டி செட் வாங்கினேன். நாலு பீஸ் வந்து நைன்ட்டி நைன் வாங்கினேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது ஹேண்டில் அளவு தான். இந்த பவுல் பிளேட் வாங்கினேன், மூணு இருக்காங்க. இது நம்ம சேனலில் புட்டு செஞ்சு அப்லோட் பண்ணுறேன். இது மேஜிக் புல்லட் செட். இது நிறைய பேர் வந்து டிவியில் பார்த்துருப்பீங்க. நான் இதையும் தினமலர் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது. இது டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வாங்கினேன். இது ஜூஸர் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு ஃபில்ட்ரு கொடுக்குறாங்க, மூடி ஒன்று கொடுக்குறாங்க. நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சேன். இது மாதிரி ஒரு சின்ன ஜாரும் பெரிய ஜாரும் கொடுக்குறாங்க. ரெண்டு டைப் ஆஃப் பிளே பிளேடு இருக்குது. இது வந்து பவுடர் பண்ணுறதுக்கான பிளேடு. இது நான் அப்படியே அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலான்னா இதை மாதிரி ரெண்டு மூடி கொடுக்குறாங்க. இது வந்து மிளகு தூள்லாம் இடிச்சிங்கன்னா டைரெக்டாக ஜாரில் இன்ஸ்டால் பண்ணி அப்படியே கொட்டிக்கலாம். இது நம்ம ஜூஸு மில்க் ஷேக்லாம் போடுறதுக்கு இதை மாதிரி நாலு ஜார் கொடுக்குறாங்க. இதை டேரெக்டாக இந்த பிளேடு இன்ஸ்டால் பண்ணி நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த ஓரத்தில் மூடிட்டு நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். இதை அப்படியே டேரெக்டாகவே நம்ம குடிச்சிக்கலாம். ஹேண்டிலோடு இருக்கும். ஹேண்டிலோட நாலு பீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபில்ட்ரு. இது இது ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு மிளகு போட்டால் கூட நல்லா ஃபைனாக அரைக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் shopping பண்ண பொருட்கள்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.